أستغفر الله العظيم، أستغفر الله العظيم، أستغفر الله. اللهم صل سيدنا محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه، لك الحمد كله وإليك يرجع الأمر كله، واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله، وعلى آله وصحبه وسلم. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم إنا نسألك من كل الخير خزائنه بيدك، ونعوذ بك من كل شر خزائنه بيدك. اللهم ارزقني أولادنا أولادا صالحين ناصرين خادمين لدينك يا رب العالمين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة والأمن من الخوف، والأمن من الخوف في الدين والدنيا والآخرة. وارزقنا وارزق أهلنا وأولادنا وأحفادنا وخطننا طول العمر وحسن العمل وحسن العافية وحسن الخاتمة وحسن المآب يا رب العالمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானை, எங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களை மன்னிப்பாயாக. எங்கள் உஸ்தாதுமார்களை மன்னிப்பாயாக. எங்கள் ஷேகுமார்களை மன்னிப்பாயாக. எங்களிடத்தில் பைஅத்தான முரீதீன்களை மன்னிப்பாயாக. எங்கள் மாணவர்கள் ஹாதிம்களை மன்னிப்பாயாக. எங்களுக்கு உதவி செய்கிறவர்களை மன்னிப்பாயாக. முஃமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானே, எங்கள் காரியங்களை எல்லாம் லேசாக்கி கொடு யா அல்லாஹ். எங்கள் கஷ்டங்களை எல்லாம் நீக்கி வை யா அல்லாஹ். எங்கள் கவலைகளை போக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் துயர்களை நீக்கி விடு யா அல்லாஹ். எங்கள் கண்ணீரை துடைத்து விடு யா அல்லாஹ். எங்கள் சந்தோஷங்களின் வாசலை திறந்து வைப்பாயாக. மகிழ்ச்சியின் வாசலை திறப்பாயாக. உன் பேர் அருளின் வாசலை திறந்து தருவாயாக. உன்னுடைய அருட்கொடைகளின் வாசலை திறந்து வைப்பாயாக. உன் நற்பாக்கியங்களின் பொக்கிஷங்களின் வாசலை திறந்து தருவாயாக. ரஹ்மானே, உன் அடியார்களான நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ்.
எந்த பலமும் சக்தியும் எங்களிடத்தில் இல்லை யா அல்லாஹ். உன் ஆதரவை நம்பி இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களை உன்னிடத்திலேயே ஒப்படைத்து விட்டோம் யா அல்லாஹ். எங்கள் மனைவி மக்களை, பேரன் பேத்திகளை, மருமக்கமார்களை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டோம் யா அல்லாஹ். நீ அவர்களை மேலும் கீழும் பாதுகாப்பாயாக. எங்களையும் அவர்களையும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் பாதுகாத்து ரப்பே. வடதும் இடதும் பாதுகாப்பாயாக. கஷ்டங்களை விட்டும், நோய் நம்பங்களை விட்டும், ஆபத்தை விட்டும், முசீபத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. கொடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். கர்ப்பமான பிள்ளைகளுக்கு சுகமாக பிள்ளை பெறச் செய்வாயாக. தாயும் பிள்ளையும் சுகமாக்கி வைப்பாயாக. சங்கடங்கள் சஞ்சலங்கள் நடக்காமல் பாதுகாப்பாயாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவாயாக. பொருளும் அருளும் இல்லாதவர்களுக்கு இரண்டையும் நசீபாக்குவாயாக. எங்களின் தொழுகையில் மன ஓர்மையை தருவாயாக. உலகமெல்லாம் இந்த தீனை சொல்லும் வாய்ப்பை வழங்கு யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு அறிவு வளர்ச்சியை கொடு யா அல்லாஹ். கல்வி முன்னேற்றத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய தொழில் துறைகள் வியாபாரங்களில் பரக்கத் செய் யா அல்லாஹ். ரிசுக்கில் பரக்கத் செய் யா அல்லாஹ். உன்னுடைய நபி இப்ராஹிம் கலீலுல்லாவை கடுமையான சோதனையில் நெருப்பில் வைத்து பாதுகாத்தவனே, எங்கள் கஷ்டங்கள் நெருப்பாக இருந்தாலும் நீ பாதுகாத்து விடு ரஹ்மானே. மூசா கலீமுல்லாவை கடலில் பிளந்து பாதுகாத்தவனே, எங்கள் மீது வரப்படுகிற சூழ்ச்சிகள் சோதனைகளை அகற்றி எங்களை பாதுகாப்பாயாக. கொடுங்கோலன் ஃபிரௌனை விட்டும் பாதுகாத்தவனே, எங்கள் மீது யாரும் தீங்கு செய்து விடாமல் பாதுகாப்பாயாக. பேணுதலான வாழ்க்கை கொடு யா அல்லாஹ். எங்கள் கயம் பிடித்த மனைவியர்களை பாதுகாத்து விடு ரப்பே. எங்கள் மனைவியர்களுக்கு எந்த சஞ்சலங்களும் சங்கடங்களும் வராமல் பாதுகாப்பாயா. அவர்கள் எந்த ஒன்றுக்கும் மனமுடைந்து விடாமல் பாதுகாப்பாயாக. எந்த நோய்க்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகாமல் பாதுகாப்பாயாக. எங்கள் வீட்டு பெண்களை கண்ணியமாக வாழ வை ரப்பே. ஷைத்தான்கள் வந்து விடாமல் பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். எந்த ஜின்னு ஷைத்தான்களின் தீங்கும் ஏற்படாமல் பாதுகாப்பாயாக. என்ன ஒரு ரூஹானிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விடாமல் பாதுகாப்பாயாக. பெரும் சோதனைகள் எங்கள் வாழ்க்கையை பாதித்து விடக்கூடாது ரப்பே. உன்னை வணங்கும் வாய்ப்பை வழங்கிவிடு ரப்பே. எத்தனையோ வலிமார்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள் உன் நெருக்கத்தை பெற்றவர்களை அவர்களை கொண்டு எங்களையும் உன் நெருக்கம் பெறச் செய்வாயாக. எத்தனையோ நல்ல மனிதர்கள் கடைசி நேரம் ஈமான் பறிக்கப்பட்டு விட்டார்கள் யா அல்லாஹ். எங்கள் ஈமான் பறிக்கப்பட்டு விடக்கூடாது ரப்பே. நாங்கள் கடைசி நேரத்தில் ஈமானை விட்டு வெளியே போய்விடக்கூடாது ரப்பே. எங்களுக்குள்ளால் எங்கள் நப்சினுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக. சைத்தானின் சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பாயாக. பொறாமைக்காரர்களை விட்டும் பாதுகாப்பாயாக. வஞ்சம் தீர்ப்பவர்களை விட்டும் பாதுகாப்பாயாக. பழிவாங்க துடிப்பவர்களை விட்டும் பாதுகாப்பாயாக. ரஹ்மானே, எங்களுக்கும் எங்கள் மனைவியர்களுக்கும் நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கும் பேரன் பேத்திகளுக்கும் நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். யாரெல்லாம் பெற்றோர்கள் இருக்கிறார்களோ நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். நோயில்லா வாழ்வை கொடு யா அல்லாஹ்.
குறையில்லா செல்வத்தை கொடு யா அல்லாஹ். நிரப்பமான பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவங்களால் குற்றங்களால் எங்கள் பிள்ளைகளை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் சோதனைக்கு ஆளாகி விடக்கூடாது ரப்பே. எங்கள் பிள்ளைகளுக்கு நெருக்கடிகள் வந்து விடக்கூடாது ரப்பே. அவர்களின் குடும்ப வாழ்க்கை சரியாக்கி அழகாக்கி கொடு யா அல்லாஹ். குழந்தை இல்லா எங்கள் பிள்ளைகளுக்கு குழந்தைகளை கொடு யா அல்லாஹ். குழந்தை உண்டாயிருக்கும் எங்கள் பிள்ளைகள் சுகமாக பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும் யா அல்லாஹ். எந்த வகையான சஞ்சலங்களுக்கும் நாங்கள் ஆளாகிவிடக் கூடாது யா அல்லாஹ். எதிரிகளை எங்கள் மீது சாட்டி விடாதே யா அல்லாஹ். அக்கிரமக்காரர்களை சாட்டி விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு யாரும் அநீதி செய்து விடக்கூடாது யா அல்லாஹ். யாருக்கும் நாங்கள் அநீதி செய்து விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் வீடுகள் நிம்மதியாக வேண்டும் யா அல்லாஹ். எத்தனையோ மனிதர்களின் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை யா அல்லாஹ். எங்களுக்கு நீ நிம்மதியை கொடு யா அல்லாஹ். உன்னை மறந்த வாழ்க்கையிலிருந்து பாதுகாத்து விடு ரப்பே. எங்கள் தொழுகையில் மன ஓர்மை வேண்டும் ரப்பே. உன்னை மறந்த தொழுகை ஆபத்தான தொழுகை யா அல்லாஹ். உன் நினைவில்லாத திக்ர் ஆபத்தான திக்ர் யா அல்லாஹ். உன் நினைவை கொண்டே எங்களை ஆக்கி வாழவை ரஹ்மானே. இதோ பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். நாங்கள் எங்கள் நப்சுக்கும் ஷைத்தானுக்கும் அடிமைப்பட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். ரஹ்மானே, எத்தனையோ இரவுகள் பல பேர் தூக்கத்தில் கழித்து விட்டார்கள் யா அல்லாஹ். தஹஜ்ஜத்தை நசீபாக்கி கொடு ரப்பே. தஹஜ்ஜத்தை நசீபாக்கி கொடு ரப்பே. உன்னிடத்தில் கையேந்தும் வாழ்க்கை கொடு ரப்பே. கடனாளியாகி விடக்கூடாது யா அல்லாஹ். யாரும் கடனாளியாகி விடக்கூடாது யா அல்லாஹ். கடனாளியின் ஜனாசாவை கண்மணி தொலை வைக்க மாட்டேன் என்றார்கள் யா அல்லாஹ். எங்களுடைய காலத்தில் எங்கள் சந்ததியர்கள் கூட கடனாளியாகி விடக்கூடாது யா அல்லாஹ். ஹராமான வருமானத்தை விட்டும் பாதுகாத்து விடு ரப்பே. வட்டியை விட்டும் பாதுகாத்து விடு ரப்பே. கேன்சர் போன்ற கொடிய நோயிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கேன்சர் பல பேரை பாதித்து விட்டது யா அல்லாஹ். அந்த கொடிய நோயில் நாங்கள் சிக்கிவிடக் கூடாது யா அல்லாஹ். ஹார்ட் சம்பந்தப்பட்ட நோயிலிருந்து பாதுகாப்பாயாக. ஹார்ட் அடப்புகளில் இருந்து பாதுகாப்பாயாக. ஹார்ட் அட்டாக்கில் இருந்து பாதுகாப்பாயாக. ஹை பிரஷர் லோ பிரஷர் இருந்து பாதுகாப்பாயாக. ஹை சுகர் லோ சுகரில் இருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கொலஸ்ட்ராலின் தீங்கில் இருந்து பாதுகாப்பாயாக. நாங்கள் வறுமையில் போய் விழுந்து விடக்கூடாது யா அல்லாஹ். ஈமான் பறிக்கப்பட்டு குஃபுருக்கு போய்விடக்கூடாது யா அல்லாஹ். கடைசி வரையிலும் நாங்கள் முஃமினாக வாழ வேண்டும் யா அல்லாஹ். கலிமாவோடு வாழ வேண்டும் யா அல்லாஹ். கண்மணி நாயகம் சுன்னத்தை பின்பற்றி வாழ வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் இரவெல்லாம் உன் நினைவை கொடு யா அல்லாஹ். எங்கள் பகலெல்லாம் உன் நினைவை கொடு யா அல்லாஹ். நாங்கள் விடும் ஒவ்வொரு மூச்சும் உன் திக்ரோடு விட வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் பேச்சு உன் உயர்வை குறித்து இருக்க வேண்டும் யா அல்லாஹ். உலகத்தில் லட்சோப லட்ச இது எங்களில் உன் நினைவை கொண்டு நாங்கள் ஹயாத்தாக்க வேண்டும் யா அல்லாஹ்.
தகுதி இல்லையா அல்லாஹ், தகுதி இல்லையா அல்லாஹ். உன்னை தவிர கொடுப்பதற்கு யாருமே இல்லையா அல்லாஹ். உன்னை தவிர யாரிடத்திலும் நாங்கள் கேட்கவே மாட்டோம், கேட்கவும் இல்லை. எங்கள் கோரிக்கைகளை எல்லாம் செவியேற்பவனே, அருளாளனே, அன்பாளனே, எத்தனையோ குமர்களுக்கு இன்னும் நிக்காக ஆகவில்லையா அல்லாஹ். குமரை வைத்து அழுது கொண்டிருக்கிற பெற்றோர்கள் ரஹ்மானே, வயது வந்த பிள்ளைகளுக்கு பொருத்தமான ஜோடிகளை கொண்டு நிக்காக நசீபாக்குவாயா. எத்தனையோ எங்கள் ஆண் மக்கள் இன்னும் மணமகள் கிடைக்காமல் சிரமப்படுகிறார்கள். சாலிகான ஜோடிகளை சேர்த்து வைப்பாயாக. திருமணத்திற்கு பின்னால் கணவன் மனைவியர்கள் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறார்களே, அவர்களை சந்தோஷமாக்கி வைப்பாயாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுப்பாயாக. நீ கொடுத்த பிள்ளைகளை சிறு வயதில் அழைத்து விடாதே யா அல்லாஹ், சிறு வயதில் அழைத்து விடாதே யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகள் எங்கள் ஜனாசாக்களை சுமக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளின் ஜனாசாக்களை எங்களை சுமக்க வைத்து விடாதே. எங்கள் பிள்ளைகளின் ஜனாசாக்களை நாங்கள் சுமக்கும் அவநிலை வந்து விடக்கூடாது யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தில், எங்கள் பிள்ளைகளில், உறவுகளில் யாரெல்லாம் மரணித்தார்களோ அவர்களின் கபரை சொர்க்க பூங்காவாக்கி ரஹ்மானே. எங்கள் பெற்றோர்கள், பிள்ளைகள் யார் நரகத்திற்கு போய்விடாமல் பாதுகாப்பாயாக. எங்கள் யாவரையும் நரக நெருப்பில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். சக்கராத்தின் கடுமையில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவில் காண வேண்டும் யா அல்லாஹ். நாவிலே கலிமா நசீபாக வேண்டும் யா அல்லாஹ். பொய் சொல்லாமல், புறம் பேசாமல், யாருக்கும் தீங்கு செய்யாமல் எங்களை வாழச் செய்வாயாக. கருணை உள்ள ரப்பே, குடும்பத்தோடு மனைவி மக்களோடு ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக, உம்ராவை நசீபாக்குவாயாக, நபியின் ஜியாராவை நசீபாக்குவாயாக. புனிதமான இந்த ரஜபில் பரக்க செய்யா அல்லாஹ், ஷாபானில் பரக்க செய்யா அல்லாஹ். ரமலானை நாங்களும் எங்கள் குடும்பம் அடைய வேண்டும் யா அல்லாஹ். ரமலானில் நோன்புக்கு தடை வந்து விடக்கூடாது யா அல்லாஹ், முடியாமல் போய்விடக்கூடாது யா அல்லாஹ், வியாதிகளால் பிடிபட்டு விடக்கூடாது யா அல்லாஹ். எப்போதுமே ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அதன் செலவு சிரமங்களை விட்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ரமலானில் பகலெல்லாம் நோன்புக்கு தௌஃபீக் செய்வாயாக, நோன்பை லேசாக்கி தருவாயாக, இரவெல்லாம் நின்று வணங்க தௌஃபீக் செய்வாயாக. நாங்கள் மனனம் செய்த குர்ஆன் மறந்து விடாமல் பாதுகாப்பாயாக. எங்கள் குர்ஆன் எங்கள் கல்பில் வசந்தமாக இருக்க வேண்டும். எங்கள் பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை ஹாஃபில் ஆக்கி விடு யா அல்லாஹ், ஆலிம்களாக்கி விடு யா அல்லாஹ், ஒழுக்கமுள்ளவர்களாக்கி விடு யா அல்லாஹ்.
போதைகளுக்கு அடிமையாகாமல் பாதுகாத்து விடு ரப்பே. காமங்களுக்கு அடிமையாகாமல் பாதுகாத்து விடு ரப்பே. இரக்கமுள்ளவனே, எங்கள் யாவரையும் நீ பொருந்தி கொள்வாயாக, உன்னை பொருந்தி வாழச் செய்வாயாக. ரமலானினுடைய அதிக நேரம் குர்ஆன் ஓத திக்ர் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. நாங்கள் உயர்வான விஷயங்களை பேசுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. எங்கள் வாழ்க்கைக்கும் வணக்கத்திற்கும் ஹிதுமத்திற்கும் எந்த தடங்களும் தடைகளும் வந்துவிடாமல் பாதுகாப்பாயாக. இந்த துஆவை உன் கருணையால் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால், வலிமார்கள், சாலிஹீன்கள், நபிமார்கள், எங்களுடைய ஷேഖ்மார்களின் பொருட்டால் அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب ارحمهما كما ربياني صغيرا واجعل قبرهما روضة من رياض الجنان. اللهم لا تؤاخذنا ولا تؤاخذ أهلنا وأولادنا وأحفادنا وختننا والمسلمين بسوء أعمالنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام الحمد لله رب العالمين. صلى الله على
صل وسلم.